Friends, நீங்களும் குறைவான முதலீட்டில் ஏதாவது தொழில் செய்யணும் அப்படின்னு நீங்கள் யோசனை பண்ணியிருந்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு அருமையான தொழில் வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த தொழிலில் நீங்கள் வந்து குறைவான முதலீட்டில் ஸ்டார்ட் பண்ணலாம், அதிக லாபம் பார்க்கலாம். அது என்ன பிஸ்னஸ்ஸு, அது எப்படி பண்ணலாம் என்பதை பற்றி நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ வந்து கடைசி வரைக்கும் வாட்ச் பண்ணுங்கள். அந்த தொழிலை பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், அந்த தொழில் தான் வந்து சோப் தயாரிக்கும் தொழில். அதாவது இந்த துணி துவைக்கும் சோப் நீங்கள் தயாரிக்க போகிறீங்க, அதை தயாரித்து சேல்ஸ் பண்ண போகிறீங்க. இதுக்கு வந்து எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட்டு பண்ண வேண்டியது வரும், இதில் எவ்வளோ லாபம் இருக்கோ என்பதை பற்றிலாம் நம்ம வந்து இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த துணி துவைக்கும் சோப்பு தயாரிப்பதற்கு நிறைய வழிமுறைகள் இருக்குது. நிறைய மிஷின் மூலயமா கூட இதை ரெடி பண்ணுறாங்க. இப்போ நமக்கு வந்து ரெண்டு மிஷின் தேவைப்படுது. அந்த ரெண்டு மிஷினை வச்சு இந்த துணி துவைக்கும் பவுடர், துணி துவைக்கும் சோப்பை நம்ம வந்து ரெடி பண்ணலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது சோப் மேக்கிங் பண்ணக்கூடிய அந்த டை மிஷின். ரெண்டாவதாக உள்ள மிஷின் வந்து மிக்சர் மிஷின். அந்த இந்த மிக்சர் மிஷினுடைய வேலை என்னென்னா, உங்களுக்கு அந்த எல்லாத்தையும் அந்த பவுட்ரு, சோப்பு தயாரிக்கக்கூடிய அந்த பவுட்ரு, அந்த சோடா, இப்படி எல்லாத்தையும் வந்து மிக்ஸ் பண்ணி அதை வந்து உங்களுக்கு ஒரு ஒரு சோப்பாக மேக் பண்ணும். அடுத்ததாக இருக்கிற அந்த மிஷின் வந்து அது அந்த ஃபஸ்ட்டாக இருக்க பார்த்த பார்த்தீங்களா, அந்த மிஷினில் வந்து சோப்பு டை மேக்கிங் மிஷினில் வந்து இதை நீங்கள் கொடுத்தீங்கன்னா வந்து சோப்பு வந்து கரெக்டாக அந்த அந்த டை இருக்கும், அதுக்கு அந்த டையில் வந்து கரெக்டாக சோப்பாக வந்து ரெடி பண்ணி கொடுத்துரும். ஈஸியாக நம்ம சொல்கிறதுனா வந்து ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தது அந்த டை மிஷினு, செகண்டான நம்ம பா பார்த்தது அந்த பவுட்ரு, அப்புறம் அந்த சோப்பு தயாரிக்கக்கூடிய அந்த பவுட்ரு, சோடா பவுட்ரு, அந்த சொல்யூஷன், இது எல்லாத்தையும் வந்து அது இந்த மிஷின் வந்து இந்த மிக்சர் மிஷின் வந்து மிக்ஸ் பண்ணி உங்களுக்கு கொடுத்துரும். அந்த மிஷினில் வந்து நீங்கள் வந்து அதை சோப் டை யூஸ் பண்ணி சோப் டை மூலியமாக அதை வந்து சோப்பாக நீங்கள் மேக் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மிஷினை பொறுத்த வரைக்கும் இந்தியா மார்ட்டில் வந்து அவைலபிளாக இருக்குது. அப்படி இல்லை நீங்கள் வந்து ஆஃப்லைனில் கூட வாங்கிக்கலாம். தமிழ்நாட்டில் கூட வந்து இந்த மிஷின் உங்களுக்கு கிடைக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த தொழில் செய்வதற்கு உங்களுக்கு பெரிய இடம் அவசியம் கிடையாது. சிறிய இடம் இருந்தாலும் போதும். அந்த இடத்துல இந்த பிஸ்னஸ் நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா சிறிய இடத்துல உங்கள் வீட்டிலே ஒரு சிறிய இடம் இருந்துச்சுன்னா அங்கே ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். பிஸ்னஸ் நல்லா வந்து க்ரோ ஆகிடுச்சுன்னா அதுக்கு பிறகு நீங்கள் வந்து இதுக்கு தனியாக ஒரு இடம் எடுத்து இடம் வாங்கி அங்கே இந்த பிஸ்னஸை வந்து நீங்கள் செய்யலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த தொழிலை ஸ்டார்ட் பண்ணுவதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்னா ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு தேவைப்படும். ஏன்னா அந்த மிஷின் வாங்க வேண்டியது இருக்குது, ரெண்டு மிஷின் வாங்கணும். ப்ளஸ் அது இல்லாமல் வந்து மற்ற செலவுகள்லாம் இருக்குது. இது எல்லாமே சேர்த்து ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டு லட்ச ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு தேவைப்படும்.
ஃப்ரெண்ட்ஸ், இதில் லாபம்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் எந்த அளவுக்கு வந்து உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு இதில் வந்து லாபம் இருக்குது. ஏன்னா டிமாண்ட் வந்து அதிகமாக இருக்குது. நீங்கள் கடினமாக உழைச்சிங்கன்னா கடி நிறைய லாபம் இருக்குது உங்களுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இதை எங்கே சேல்ஸ் பண்ணுறதுனா அக்கம் பக்கத்துள்ள அந்த மார்க்கெட்டில் நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். அல்லது வந்து ஹோல்சேலாக வந்து கடை கடைகளுக்கு நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணலாம். உங்கள் பிராண்ட் நேமில் கூட வந்து இதை வச்சு நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். இதுவும் ஒரு நல்ல ஒரு தொழிலாக இருக்குது. இதில் மார்ஜின் நீங்கள் பார்த்தீங்கன்னா முப்பதுலன்னு நாற்பது சதவீதம் வரைக்கும் உங்களுக்கு மார்ஜின் இருக்குது. அதனால் ப்ரா ப்ராஃபிட் வந்து இதில் அதிகமாக இருக்குது. உங்களுடைய லாபமும் ரொம்ப அதிகமாக இருக்கும். இதில் குறைந்தபட்சம் நீங்கள் வந்து ஒரு மூணு லட்ச ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட்டில் இந்த தொழிலை ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா மாதம் வந்து ஒரு நாற்பதுலன்னு நாப் முப்பதுல நாற்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் நீங்கள் வந்து சம்பாதிக்கலாம் இந்த தொழில் மூலியமாக. இந்த தொழிலை நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வந்து இம்ப்ரூவ் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ண பண்ண உங்களுடைய வருமானம் வந்து அதிகமாகிட்டு போயிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த துணி துவைக்கும் சோப் தயாரிக்கக்கூடிய இந்த தொழில் வந்து ரொம்ப லாபமுள்ள தொழிலாக இருக்குது. நீங்கள் முதல் நாள்லன்னு வந்து நீங்கள் லாபத்தை பார்க்கலாம். அந்த மாதிரி ஒரு தொழில் வாய்ப்பாக இருக்குது. இந்த தொழிலை ஸ்டார்ட் பண்ணி நீங்களும் நல்ல லாபம் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு தொழில் வாய்ப்பை பற்றி நம்ம மறக்காமல் ப நம்ம பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.